Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நைஜீரியாவில் படுகொலை செய்யப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு நினைவு திருப்பலி. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு தினத்தன்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை குறிவைத்து தீவிரவாதிகள் குறைந்தது இருபது இடங்களில் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தினர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு தினத்தன்று நைஜீரியாவின் பீடபூமி மாநிலத்தில் உள்ள கிறிஸ்தவ கிராமங்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய ஒருங்கிணைந்த தாக்குதல்களில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து அவர்களுக்கு சிறப்பு நினைவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதாக ஐசிஎன் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி ஐந்து இஞ்ஞாயிறன்று போக்கோஸில் உள்ள புனித திருமுழுக்கு யோவான் கோவிலில் இடம்பெற்ற ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்திய பங்க்ஷன் ஆயர் மைக்கேல் கோபால் கோகம் அவர்கள் இத்தாக்குதலில் இறந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்காகவும் இறைவேண்டல் செய்தார் என்றும் உரைக்கிறது அச்செய்தி நிறுவனம். ஆயர் கோகும் அவர்கள் இவ்வன்முறை குறித்து பெரிதும் வருத்தம் தெரிவித்த அதேவேளை இதில் தப்பிப்பிழைத்தவர்களின் நம்பிக்கை மற்றும் மீட்டெழுச்சியை பாராட்டியதுடன் பீடபூமி மாநில அரசின் ஆதரவிற்காகவும் மற்றும் ஏசிஎன் எனப்படும் தேவையில் இருக்கும் திருஅவைக்கு உதவும் அமைப்பு உள்ளிட்ட அனைத்துலக அமைப்புகளின் உதவிகளுக்காகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் இவ்வன்முறையினால் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை விரைவுபடுத்துமாறு நைஜீரிய அரசை ஆயர் வலியுறுத்தியதுடன் பாதுகாப்பின்மையால் ஏற்படும் பரவலான பட்டினியையும் எடுத்துக்காட்டினார். இறுதியாக இவ்வன்முறை தாக்குதல்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக இறைவேண்டல் செய்த ஆயர் இந்த துயரத்தை விளைவித்தவர்களை மன்னித்து ஏற்கவும் குணப்படுத்துதலை மேம்படுத்தவும் கேட்டுக்கொண்டதுடன் வசதி படைத்தவர்கள் தேவையில் இருப்போருக்கு உதவிட வேண்டுமெனவும் விண்ணப்பித்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.